Attention, stand at ease. தம்பி, நம்ம வந்து இன்னும் ஒரே ஒரு வாரம் தான் இருக்குது. எல்லாத்துக்கும் ஆர்மி எக்ஸாமுக்கு வந்து என்ன வந்துருச்சு? ஹால் டிக்கெட் வந்துருச்சு. இன்னும் நெக்ஸ்ட் மண்டே 22லேருந்து நம்ம எக்ஸாம், ஆர்மி எக்ஸாம் ஸ்டார்ட் ஆகுது. ஓரளவு நம்ம ஓரளவு நல்லா படிச்சிருக்கோம் ஸ்டாண்டர்ட். இப்போ நம்ம இருக்கக்கூடிய 28 பேரில் கன்ஃபார்மாக 20 பேர் பாஸ் ஆயிடுவாங்க. ஆனால் மீதி இருக்கக்கூடிய அந்த மார்க் நீங்களே பார்க்கலாம். மீதி இருக்கக்கூடிய 8 பேர் இருக்கக்கூடிய அந்த ஒரு வாரத்தில் கொஞ்சம் முயற்சி பண்ணீங்கன்னா நீங்கள் என்ன பண்ணலாம்? பாஸ் ஆகலாம். ஸோ முயற்சி பண்ணுங்க. நம்மளும் வந்து நைட்டு காலையில் 5 மணிக்கு எழுப்பி உங்களை வந்து படிக்க வச்சோம்னா நைட்டு 1 மணி வரைக்கும் உங்களை படிக்க வைக்கிறோம். 24 ஹவர்ஸில் நீங்கள் 19 ஹவர்ஸ் நீங்கள் படிக்கிறீங்க. அதனால் படிச்சதுக்கான பெனிஃபிட் நீங்களே இப்போ பார்க்கலாம். நல்லா படித்தவன் 40 50க்கு எக்ஸாம் வைக்கும். 40, 35, 40, 45 நல்லா எடுத்துட்டு இருக்கீங்க. நம்ம வைக்கக்கூடிய எக்ஸாமில் யார் வந்து 25க்கு மேலே இருக்கீங்க, இந்த டீம் வந்து ஆர்மியில் கண்டிப்பாக பாஸ் ஆகிறீங்க. 25க்கு கீழே உள்ளவங்க கொஞ்சம் முயற்சி பண்ணணும். இன்னும் கொஞ்சம் முயற்சி பண்ணால் கண்டிப்பாக என்ன பண்ணலாம், நம்ம கண்டிப்பாக இந்த வரக்கூடிய இந்த ஆர்மி எக்ஸாமில் கண்டிப்பாக பாஸ் ஆகலாம். இருக்கக்கூடிய இந்த ஒரு வாரத்தில் என்ன பண்ணணும், என்ன பண்ணணும் தம்பிலா? கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணி கொஞ்சம் புரிஞ்சு படிங்க. ஏன்னா இது வந்து நம்ம இவ்வளோ நாளாக நம்ம வந்து ஆர்மிக்கு எக்ஸாம் வச்சுருக்கோம். எக்ஸாம் பாஸ் ஆகிட்டா போதும். physical உங்களுக்கு நல்லாவே தெரியும். தமிழ்நாட்டில் இந்தியாவோட நம்பர் 1 physical நம்ம சென்டர் தான். அதுக்கு 100% நான் கேரண்டி கொடுப்பேன். அது உங்களுக்கே நல்லா தெரியும். சரியா? எக்ஸாம் மட்டும் கொஞ்சம் பாஸ் ஆயிருங்க. அதுக்கும் நம்ம தான் வந்து இந்தியாவில் பொறுத்த வரைக்கும் நம்ம தான் நம்பர் 1. அது பிசிக்கலாக இருக்கட்டும் இல்லை எக்ஸாமாக இருக்கட்டும், நம்மள மாதிரி எந்த சென்டருமே யாருமே படிக்க வைக்க முடியாது. யாராலும் கிளாஸ் நடத்த முடியாது, யாராலும் படிக்க வைக்க முடியாது. physical நம்மள மாதிரி யாராலையும் பண்ணவும் முடியாது. அதுக்கு 100% நம்ம கேரண்டி கொடுப்போம். ஸோ இப்போ வந்து நீங்கள் வந்து பார்க்கலாம். நெக்ஸ்ட் வந்து கம்மிங் இந்த புதன்கிழமையிலேருந்து இரயில்வேபோலிஸ் ஓப்பன் ஆகுது நமக்கு. ஸோ அதுவும் நம்மளோட ஒரு ப்ராஜெக்டில், அதுவும் நமக்கு ஒரு ப்ராஜெக்ட். ஆல்ரெடி நம்ம வந்து என்ன பண்ணோம், இந்த வருஷத்தில் போலீஸ் முடிச்சோம், எஸ்எஸ்சி முடிச்சிருக்கோம். எஸ்எஸ்சி நல்லா ஓரளவு நல்லா ஸ்கோர் பண்ணி வச்சிருக்கோம். இந்த ரிசல்ட் வரல, அது வர்றப்போ வரட்டும். ஸோ கம்மிங் புதன்கிழமையிலேருந்து நமக்கு என்ன ஸ்டார்ட் ஆகுது? இரயில்வேபோலிஸ் ஸ்டார்ட் ஆகுது. இந்த ஆர்மி வந்து இந்த ஒரு வாரம் மட்டும் ஆர்மி டீம் ஆர்மி படிப்பாங்க. ஆல்ரெடி எஸ்எஸ்சி எழுதுன டீம் புதன்கிழமையிலேருந்து எந்த கிளாஸ் ஸ்டார்ட் ஆயிரும்? இரயில்வேபோலிஸ் ஸ்டார்ட் ஆயிரும். ஸோ நம்மளை பொறுத்த வரைக்கும் எந்த எக்ஸாம் வந்தாலும் நம்ம வந்து என்ன பண்ணுவோம் தம்பி, 100% ரிசல்ட் நம்ம கண்டிப்பாக கொடுப்போம். அது பிசிக்கலாக இருக்கட்டும் இல்லை எக்ஸாமாக இருக்கட்டும். சரி, ஓகே. இந்த வீக்கில் போன சண்டே நீங்கள் வீடியோவை பார்த்துருக்கலாம். 5 6வது எக்ஸாம்லாம் வச்சுருந்தோம் மாடல் டெஸ்ட். ஆனால் இந்த வாரம் மாடல் டெஸ்ட் நம்பர் 19 வரைக்கும் போயிருக்கு. அப்படின்னா இடைப்பட்ட 7 நாளில் நம்ம ஒரு நாளைக்கு 2 எக்ஸாம் வச்சுருக்கோம். 2 எக்ஸாம் வச்சுருக்கோம். அந்த 2 எக்ஸாமை நம்ம வந்து திருத்திருக்கோம், பாடமும் நடத்திருக்கோம், அது கரெக்ஷன் பண்ணியிருக்கோம், அதுக்கு ஆன்சர் கீயும் கொடுத்துருக்கோம். ஃபார் டே நைட் ஒரு எக்ஸாமு, காலையில் ஒரு எக்ஸாம், 2 எக்ஸாம் நம்ம நடத்திருக்கோம். அதனால தான் போன வாரம் வீக்லி டெஸ்ட் 6ல் இருந்தது, இந்த வாரம் வீக்லி டெஸ்ட் 19 வரைக்கும் போயிருக்கு. அப்போ அடுத்த வாரம் 35க்கு போயிடும். தம்பி புரிஞ்ச புரியல? ஒரு பாஸ் ஆயிடலாமா? சவுண்டை காணும். ரைட், ஓகே. மார்க்கை பார்க்கலாம். யார் யார் என்னென்ன மார்க்குண்டு.
Weekly test number வந்து எத்தனை தம்பி? 17. பாரு தம்பி. ஃபர்ஸ்ட் ஆரோன். ஃபர்ஸ்ட் ஒரு மூணு வந்து கிளாப் பண்ணலாம். செகண்ட் மாரிக்கு அந்த மாரிச கொஞ்சம் இது வேற, இது வேற இல்லையா? இது வந்து தொன்றாம பேர் வருது. 37 and half. 33. Baba சீக்கிரம் தம்பி, டைம் இல்லை, மூணு பேப்பர் கொடுக்கணும். 33, S Ramesh. 32. வீட்டில் பார்க்கணும் தம்பி உங்களோட மார்க்கை.
ஃபேஸ் தெரிய மாட்டேங்குது.
நெக்ஸ்ட் சர்வேஸ்வரன், 35. Kaleeswari, 25. Ponnulakshmi, 28. சீக்கிரம் வா, சீக்கிரம் வா. முகேஷ், 31. Senthil, 31. Mahavishnu, 30. Sriram Shankar, 29. Logapriyan, 29. Hari, 26. M Rameshkumar, 25. Praveenkumar, 24. T Manojkumar, 21. Mariswaran, Mariswaran, 20. Anand, 18 and half. Manikandan, 18. Madankumar, 17. Alagumalai, 12. Jayasuresh, 8 and half. Boopathi, 7. Sathyaraj, 1. Muthukutty, 5. Model number 16. உங்களுக்கு மூணு கிளாப் பண்ணுங்க. ஆரோன். ரமேஷ்குமார். சீக்கிரம், சீக்கிரம். S Rameshkumar, 37. Sathyaraj, 12 and half. Ayyanar, 35. Logapriyan, 35. Sriram Shankar, 34. Mahavishnu, 34. Mariraj, 31 and half. Ponnulakshmi, சீக்கிரம், சீக்கிரம் வா. 31. Senthil, 30.
Mariswaran 30, Praveenkumar 29, Rajendran 25 and half, Hari 25, Kaleeswari 22, Manojkumar 22, Manikandan 21 half, Alagumalai 21. என்ன மார்க் இது? எத்தனை? 21 தானா? Boopathi 18, Mukesh 17, Madankumar 16, Jayasuresh 13, Anand 4 and half, Muthukutty 1 and half. Next, minus mark இல்லாம ஒன்லி ஃபார் மேக்ஸ். நீங்க வீக்கா இருக்கீங்கன்னு சொல்லி மேக்ஸ் மட்டும் வச்சோம். மேக்ஸ்ல எத்தனை மார்க்னு பார்த்துக்கோ, இதுல மைனஸ் மார்க் கிடையாது. ஸோ ஃபர்ஸ்ட் ஒரு மூணு வந்து கிளாப் பண்ணலாம். ஆரோன் 46, Sarveswaran 36, Senthil 35, Hari 35, S Rameshkumar 33, Logapriyan 31, Anand 31, Rajendran 30, M Rameshkumar 30, Jayasuresh 30, Mukesh 29, Manikandan 27, Ayyanar 24, maths weak, Ponnulakshmi 24, Mahavishnu 22, maths weak. எங்க வீக் இருக்குன்னு பார்த்துக்கோ. Praveen 22, maths weak. Boopathi 21, okay, இப்பதான் வந்தான், 21 ஓகே தான். மதன்குமார் 21, மேக்ஸ் ஜோன் வீக்கா இருக்கீங்க. மாதீஸ்வரன் 19, மேக்ஸ் ஜோன் வீக்கு. தப்பெல்லாம் போகாது, மைனஸ் ஒன் பண்ணிட்டு அதெல்லாம் வந்திருக்காது. நெக்ஸ்ட் மாரிராஜ் மேக்ஸ் வீக்கு 18, அழகுமலை 17, மேக்ஸ் வீக்கு, வீக்கோ வீக்கு. டி மனோஜ்குமார் 16, Muthukutty 10, Sathyaraj 9. அப்படியே மாத்திக்கோ. அப்ப ஒரு மூணு, ஃபர்ஸ்ட் ஒரு மூணு.
நம்ம ஒரு கிளாப் பண்ணலாம். 100க்கு மார்க் வந்து 100க்கு நம்ம சொல்றோம். 100ல வந்து ஃபர்ஸ்ட் மார்க் 72 பொன்ராமன். Muralikarthik 62. Karthika சீக்கிரம் சீக்கிரம் டைம்ல 62. சாரி 60. Maha 59. Mariappan 59. Arun 57. Shanthi Devi 57. Aravindan 55. Velmurugan 54. Lavanya 53. மோகன் 53. Aravind V Aravind 52. Agneeswaran 51. Ajith Kumar 51. Venkatesh 50. Raghunathan 50. ராகுல் 50. Eswaran 50. Muthupandi 45. Manobharathi 43. Esakki Raja 42. Sundareswaran 40. S Karthik 39. Devayani 39. P Manojkumar 37. Nagaraj 28. Kavya 25. Kaleeswari 39. இது ஆர்மி இல்லையா? மாறி ஆர்மி டெஸ்ட். Okay, good.